வணக்கம். இன்றைக்கி அருமையான ரெண்டு லஞ்ச் மெனு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு தக்காளி குழம்பு, பீன்ஸ் முட்டை பொரியல், ரெண்டாவது முட்டை பிரியாணி, அதுக்கு ஊற்றி சாப்பிட்ற மாதிரி சால்னா. இது ரெண்டும் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஒரு தக்காளி குழம்பு, அதுக்கு சூப்பரான சைடிஷாக பீன்ஸ் முட்டை பொரியல் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். டேஸ்ட் வந்து நல்லா அட்டகாசமாக இருக்கும். ஒரு தடவை வந்து நீங்கள் இது மாதிரி ஒரு லஞ்ச் மெனு செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ வாங்க அந்த லஞ்ச் மெனு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஒரு பேன் எடுத்துக்கலாம். இதில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் வர கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் ஜீரகம், அரை டேபிள் ஸ்பூன் சோம்பு, கால் டேபிள் ஸ்பூன் மிளகு, சின்ன துண்டாக ரெண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு எடுத்திருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். இதோட காரத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு அஞ்சு வர வரமிளகா சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையில சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் மீடியமான ஃப்ளேமில் வறுத்துக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு மூணுலேருந்து ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். இது கூடவே ரெண்டு முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பு சேர்த்தா டேஸ்ட் வந்து நல்லா இருக்கும். இது வந்து ஆப்ஷனல் தான், இல்லைன்னா விட்டுருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இருந்தால் ரெண்டே ரெண்டு மட்டும் சேர்த்துக்கோங்க, ரொம்ப சேர்க்க வேணாம். இப்போ எல்லாமே நல்லா வறுபட்டு நல்ல ஒரு வாசனை வருது. இதை அமர்த்திடலாம். இப்போ இது எல்லாத்தையும் வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே கடாயில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடானதும் நல்லா கொஞ்சம் பெரிய பழமாக ரெண்டு பழம் எடுத்திருக்கேன், தக்காளி பழம், இதை சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு நல்லா மசிஞ்சு வர்ற அளவுக்கு நல்லா எண்ணெயில் வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், தக்காளி வந்து இந்த அளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ இதை வந்து அமர்த்திடலாம். அமர்த்திட்டு இப்போ நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருந்த மல்லி, தேங்காய், வரமிளகாய் இதையும் இந்த தக்காளியையும் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டு பார்க்கலாம். ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். இதில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. மசாலா வதக்கிறதுக்கு எண்ணெய் கொஞ்சம் கூட இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி கூடவோ குறைச்சோ எண்ணெய் வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் போல் சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு பொரிய ஆரம்பிக்கும் போது கொஞ்சமாக கல்பாசி சேர்த்துக்கலாம். அதோட கருவேப்பிலையில சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு பிரியாணியில் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லாமே நல்லா பொரிஞ்சிருச்சு. இதில் வந்து ஒரு நாலஞ்சு பல் பூண்டு வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து முழுசாக சேர்த்துருக்கேன், நீங்கள் தட்டிட்டு சேர்க்கறதுனாலும் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம் நல்லா பொடியாக நறுக்குனதை சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இதில் ஒரு கால் டீஸ்பூன் போல் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு ரெண்டு டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இது வந்து காரம் கம்மியாக தான் இருக்கும், அதனால ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். நீங்கள் வச்சுருக்க மிளகாத்தூள் காரத்தை பொறுத்து நீங்கள் கூடவோ குறைச்சோ சேர்த்துக்கலாம். மசாலா அரைக்கும் போது வரமிளகா சேர்த்துருக்கு, அதனால் கொஞ்சம் கவனமாக சேர்த்துக்கோங்க. இது வந்து வீட்டில் அரைச்சி வச்சுருக்க சாம்பார் தூள் இல்லை குழம்பு தூள் எதுனாலும் சேர்த்துக்கலாம். அது வந்து நான் ஒரு ரெண்டு டீஸ்பூன் சேர்க்குறேன். இப்போ இது வந்து நல்லா எண்ணெயில் வதக்கி விட்டுக்கலாம். ஒரு நிமிஷம் வதக்குனா போதும், ரொம்ப நேரம் வதக்க வேணாம். இப்போ அரைச்சி வச்ச மசாலா பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம்.
இந்த மசாலா அரைக்கும் போதே நல்ல ஒரு வாசனை வரும். மீடியமான ஃப்ளேமில் இந்த மசாலாவை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், மசாலா நல்லா வதங்கிருச்சு. இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வருது. இந்த அளவுக்கு வதக்கணும், அப்போ தான் உங்களுக்கு நல்லாயிருக்கும். உங்களுக்கு வந்து அடி பிடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து நல்லா கொதிக்கிற தண்ணி தான் சேர்க்குறேன். திக்னஸை பார்த்துக்கிட்டு தண்ணி வந்து கூடவோ குறைச்சோ நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இன்னுமே நல்லா திக்காக இருக்குது. இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம தேங்காயெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால நல்லா கெட்டியாகவே வரும். அவ்வளோதான். உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு தேவைப்பட்டால் உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாம். மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு நல்லா மூணுலேருந்து ஒரு நாலு விசில் விட்டுட்டு பார்க்கலாம். இப்போ குக்கர் வந்து அமர்த்திட்டேன் விசில் வந்து. இப்போ நம்ம அதுக்குள்ளே பீன்ஸ் பொரியல் வந்து பண்ணிக்கலாம். பேன் சூடானதும் எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் கடுகு உளுந்து ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை இலை சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு வரமிளகாயை கிள்ளிட்டு சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகாய் பொடியாக நறுக்குனதை சேர்த்துக்கலாம். அதோட ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் பொடியாக கட் பண்ணதை சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இதில் மீடியம் சைஸாக ஒரு தக்காளி பொடியாக கட் பண்ணதை சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா மசிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. இதில் வந்து கால் டீஸ்பூன் மஞ்சள்தூள் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒன்றரை டீஸ்பூன் சேர்க்குறேன். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கியாச்சு. ஒரு நூறு கிராம் அளவுக்கு பீன்ஸ் வந்து நல்லா பொடியாக கட் பண்ணதை சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். வதக்கையிலே உப்பு சேர்த்திங்கன்னா தான் பீன்ஸில் வந்து உப்பு பிடிக்கும். ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். பீன்ஸ் வந்து வேகிறதுக்காக மூடி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், பீன்ஸ் வந்து நல்லா வெந்துருச்சு. அதே சமயம் தண்ணியும் வத்திருச்சு. பீன்ஸ் வந்து வெந்துருச்சா என்னங்கிறத செக் பண்ணி பார்த்துக்கோங்க. பத்தலைன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து மூடி வச்சுருங்க, நல்லா வெந்துடும். இப்போ வந்து முட்டையை சேர்த்துக்கலாம். அடுப்பு வந்து நல்லா குறைச்சி வச்சுக்கோங்க. குறைச்சி வச்சுட்டு இது மாதிரி பீன்ஸ் வந்து ஒதுக்கி விட்டுடலாம்.
ஒதுக்கி விட்டுட்டு நான் வந்து ஒரு மூணு முட்டை எடுத்திருக்கேன். உங்களுக்கு வந்து எத்தனை முட்டை தேவையோ நீங்கள் அதை வந்து சேர்த்துக்கலாம். ஒரு முட்டையும் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ரெண்டு மூணு அந்த மாதிரி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த, அதாவது பீன்ஸ் முட்டை பொரியல் வந்து எந்த அளவுக்கு உங்களுக்கு எத்தனை பேருக்கு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து முட்டையை கூடவோ குறைச்சோ சேர்த்துக்கலாம். இப்போ இது வந்து டிஸ்டர்ப் பண்ண வேணாம், அப்படியே கொஞ்சம் வேகட்டும். இப்போ இந்த முட்டைக்கு தேவையான அளவுக்கு மட்டும் கொஞ்சமாக அதில் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அடுப்பு வந்து நான் குறைச்சி தான் வச்சுருக்கேன். பாருங்கள், ஓரளவுக்கு வந்து நல்லா வெள்ளையாக வந்துருச்சு. கொஞ்சம் ஓரளவுக்கு வெந்துருச்சு. வெந்ததுக்கு அப்புறமா, அதாவது முக்கால்வாசி வெந்ததுக்கு அப்புறமா நம்ம பீன்ஸையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டோம்னா நல்லா வெந்து எல்லாமே ஒன்று சொன்னாப்புல பீன்ஸில் வந்து பிடிச்சிக்கிறோம். முட்டை வந்து ரொம்ப அப்படியே வெந்து போனதுக்கப்புறம் பீன்ஸை போட்டு பரட்டினீங்கன்னா அது வந்து ஒட்டாது. இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா வெள் எல்லாமே வெள்ளையாக வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் பீன்ஸை வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கலாம். பீன்ஸோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போது ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு நல்லா சுருண்டு வர அளவுக்கு நல்லா அப்படியே பரட்டி விட்டுக்கலாம். குறைச்சே வச்சிங்கன்னா அப்புறம் முட்டை வேகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். இப்போ பாருங்கள், முட்டை எல்லாமே நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு கால் டீஸ்பூன் போல் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். மிளகுத்தூள் வந்து எவ்வளோ பிடிக்குமோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், சூப்பரான பீன்ஸ் முட்டை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா முட்டை புரிஜி டேஸ்ட்டில் இருக்கும். தக்காளி எல்லாம் போட்டு பண்ணியிருக்கிறதுனால டேஸ்ட் வந்து நல்லா எக்ஸலண்ட்டாக இருக்கும். தக்காளி இல்லாமல் நம்ம மிளகாத்தூளும் தக்காளி இல்லாமல் பண்ணும்போது அது கொஞ்சம் மைல்டான டேஸ்ட்டில் இருக்கும். அது கொஞ்சம் சப்புன்னு இருக்க மாதிரி இருக்கும். அதனால தான் நான் வந்து தக்காளியும் மிளகாத்தூளும் சேர்த்து பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் அந்த மாதிரியும் பண்ணிக்கலாம். இப்படி பண்ணிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ கொத்தமல்லியில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்ருங்க. கேஸ் வந்து அமர்த்திடலாம். டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. உப்பு பத்தலைன்னா மேலாப்பில் கொஞ்சமாக தூவிக்கலாம் உப்பு. அருமையாக இருக்கும். இப்போ நம்மளோட தக்காளி குழம்பு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், குழம்பு வந்து பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். மசாலாலாம் நல்லா வெந்து நம்ம ஊற்றின எண்ணெயெல்லாம் வெளியே வந்துருச்சு. இது வந்து எண்ணெய் அதிகமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா டிஷ்யூ பேப்பர் இருக்கு இல்லையா, அதை வந்து லைட்டாக அந்த எண்ணெய் மேலே வச்சிங்கன்னா அந்த எண்ணெயை ஃபுல்லாக அப்படியே உறிஞ்சிக்கிறோம். நீங்கள் எண்ணெய் இல்லாமல் குழம்பு மட்டும் ஊற்றிக்கலாம். ஸோ இந்த டிப்ஸ் வந்து நீங்கள் எதில் வேணாலும் யூஸ் பண்ணலாம். மட்டன் குழம்பு, சிக்கன் குழம்பு அந்த மாதிரி வைக்கும்போது எப்படி நமக்கு எண்ணெய் வந்து மேலே மிதக்கும், நம்ம அதோட சாப்பாடோட எடுத்து ஊற்றினோம்னா அந்த எண்ணெயும் சேர்ந்து வரும். இந்த மாதிரி டிஷ்யூ பேப்பரில் வந்து, அதாவது குழம்போட ரொம்ப முக்காமல் அந்த மேலாப்பில் இருக்க எண்ணெயில் மட்டும் அந்த டிஷ்யூ பேப்பர் வச்சிங்கன்னா அது ஃபுல்லாக அப்படியே எல்லாத்தையுமே உறிஞ்சிக்கிறோம். இப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள், பார்க்கவே எப்படி இருக்குன்னு. இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்திக்கெல்லாம் கூட இதை நம்ம தொட்டுக்கலாம். சாதத்துக்கெல்லாம் அருமையாக இருக்கும், பிளெயினாக ஊற்றி சாப்பிடையில.
சூப்பராக இருக்குது. ஒரு சால்னா டேஸ்ட்டில் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா சாதம் வச்சுருக்கேன். சாதமும் பார்த்தீங்கன்னா பாதி வெந்துருச்சு. இது வெந்ததுக்கப்புறம் வடிச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், தக்காளி குழம்பு, பீன்ஸ் முட்டை பொரியல், சாதம் எல்லாமே சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நல்லா அட்டகாசமாக இருக்கும். காம்பினேஷன் இந்த முட்டை பொரியல் வந்து எவ்வளோ வச்சாலும் பத்தாது, அந்தளவுக்கு டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். ஸோ இந்த லஞ்ச் மெனு வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி. மாதிரி ஒரு முட்டை பிரியாணி, அதுக்கு தொட்டுக்க வந்து ஒரு பிளெயின் கிரேவி, அதாவது பிளெயின் பிளெயின் சால்னா எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். அதுக்கு வந்து சைட் டிஷ் வந்து வெங்காய பச்சடி வச்சுருக்கேன். ஸோ ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஒரு கடாய் எடுத்துக்கலாம். இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். இது வந்து வறுத்த வேர்க்கடலை தான், நீங்கள் வறுக்காதது வச்சுருந்தீங்கனாலும் சேர்த்துக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் வெள்ளை எள்ளு சேர்த்துக்கலாம். வெள்ளை எள்ளு தான் சேர்க்கணும், கருப்பெள் சேர்க்கக்கூடாது. கருப்பெள் சேர்த்திங்கன்னா டேஸ்ட்டும் அதே தான் வரும், ஆனால் கலர் வந்து மாறிடும். அதனால வெள்ளை எள்ளே யூஸ் பண்ணிக்கோங்க. எள்ளு வந்து நல்லா வறுபடட்டும். எள்ளு ஓரளவுக்கு வறுபட ஆரம்பிக்குது. இந்த ஸ்டேஜில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் சேர்த்துக்கலாம். துருவுன தேங்காய் இல்லை நீங்கள் வந்து பல்லு மாதிரி கீறிட்டிங்கன்னா அது கூட சேர்த்துக்கலாம். துருவுன தேங்காய் சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கலாம். மீடியமான ஃப்ளேமில் வதக்கிக்கோங்க, இல்லைன்னா வெள்ளை எள்ளு வந்து சட்டுன்னு கருகிரும். இப்போ இது எல்லாமே நல்லா வறுபட்டுருச்சு. இதை வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு கைப்பிடி அளவுக்கு பெரிய வெங்காயம் நீளமாக நறுக்குனதை சேர்த்துக்கலாம். வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இதில் மீடியம் சைஸாக ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா மசிஞ்சு வரணும். இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து வதக்கிக்கலாம். இது கூடவே மூணு முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். இது வந்து ஆப்ஷனல் தான், சேர்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த கிரேவி வந்து நல்லா ரிச்சாக இருக்கும், இல்லைன்னா விட்டுறலாம். இப்போ இது நல்லா வதங்கிடுச்சு, அமர்த்திடலாம். இப்போ இது எல்லாத்தையுமே மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே வந்து கடலைப்பருப்பு, அதாவது வேர்க்கடலை, எள்ளு, தேங்காய் எல்லாமே வறுத்து வச்சுருக்கேன். அதோட இதையும் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா ஆற விட்டுட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். இதில் வந்து தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். நான் வந்து கடலை எண்ணெய் தான் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் வந்து ரீஃபைண்ட் ஆயில் யூஸ் பண்ணுறதுனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். எண்ணெய் வந்து கொஞ்சம் கூட இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இது வந்து ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவு இருக்கும். இப்போ எண்ணெய் சூடாகவும் ஒரு டீஸ்பூன் போல் ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு ஏலக்காய், சின்ன துண்டாக ஒரு துண்டு பட்டை, மூணு கிராம்பு சேர்த்துக்கலாம். சின்னதாக ரெண்டு பிரியாணி இலை சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட் வந்து இதில் சேர்த்துக்கலாம்.
இப்போ இந்த பேஸ்ட் வந்து நல்லா வதங்கணும். எண்ணெயில் நல்லா வதக்கிக்கலாம். அடுப்பு வந்து மீடியமாக வச்சுக்கோங்க. இப்போ மசாலா வந்து நல்லா வதங்கிருச்சு. இதில் வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள் வந்து நான் சேர்க்குறேன். உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் முக்கால் டீஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் ஜீரகத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இது வந்து கொதிச்சு நல்லா எண்ணெய் விட்டு வரும். இந்த மாதிரி ஓப்பன் லிட்டாகவும் வச்சு நீங்கள் கொதிக்க விடலாம். அந்த மாதிரி கொதிக்க விட்டிங்கன்னா உங்களுக்கு எண்ணெய் விட்டு வர்றதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். குக்கரில் வந்து ஒரு நாலு அஞ்சு விசில் வைக்கும்போது சீக்கிரமாகவே வந்து கிரேவி வந்து எண்ணெய் விட்டு வந்துடும், ரெடி ஆயிரும். இப்போ நான் வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிருக்கேன். ஏன்னா நம்ம விசில் வைக்க போகிறதுனால நல்லா கெட்டியாகிட்டே வரும். இப்போவே பாருங்கள் இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்குது. இன்னுமே கூட தண்ணி ஊற்றலாம். இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள் தண்ணி வந்து இன்னும் கொஞ்சம் சேர்க்குறேன். நான் மறுபடியும் சூடு பண்ணிட்டு தான் சேர்க்குறேன். இன்னுமே வந்து ஒரு டம்ளர் எக்ஸ்ட்ரா ஊற்றிருக்கேன். உங்களுக்கு பார்க்கையிலே தெரியும் இது எந்த அளவுக்கு திக்காக இருக்குன்னு. விசில் விட்டு வரையில் கரெக்டான ஸ்டேஜில் இருக்கும். இப்போ இதில் கொஞ்சமாக புதினா இலை சேர்த்துக்கலாம். அதே மாதிரி கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு உப்பெல்லாம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு இதை மூடி வச்சுக்கலாம். விசில் போட்டுட்டு நாலு விசில் இல்லை அஞ்சு விசில் விட்டுட்டு ஸ்டீம் போனதுக்கப்புறம் பார்க்கலாம். ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். இதில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். முட்டையை வந்து நம்ம வறுக்க போகிறோம். அதனால் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு வறுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம நெய் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து லேசாக சூடாயிருச்சு. ரொம்ப சூடாக வேணாம், ஏன்னா நம்ம பொடி சேர்க்கறதுனால சட்டுன்னு கருகி போயிடும். அதனால் லேசான சூடு இருக்கும்போது உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நான் வந்து ஒரு ஆறு முட்டை எடுத்திருக்கேன், வேக விட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த முட்டையை வந்து இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம லேசாக பிரட்டி விட்டுக்கலாம். ரொம்ப போட்டு கிளறினோம்னா முட்டை வந்து உடஞ்சிரும். அதனால இந்த மாதிரி லைட்டாக சுற்றி விட்டுக்கலாம். உப்பு காரம்லாம் அதில் பிடிக்கிறதுக்காக இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கிட்டோம்னா நல்லாயிருக்கும். மீடியமான ஃப்ளேம்லேயே வறுத்துக்கோங்க. ரொம்ப ஹையில் வச்சிங்கன்னா முட்டை வந்து வெடிக்க ஆரம்பிக்கும். முதலே நிறைய எண்ணெயை ஊற்றிட்டோம்னா உங்களுக்கு வந்து ரொம்ப அப்படியே தெறிக்க ஆரம்பிக்கும் முட்டையை சேர்க்கும் போது. அதனால தான் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு வறுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம்.
முட்டை வந்து நல்லா வறுபட்டுருச்சு, வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ வந்து முட்டையை எடுத்துட்டேன். அதில் கொஞ்சோண்டு எண்ணெய் இருக்குது, இது பத்தாது. இதனால இன்னும் கொஞ்சம் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூனுக்கு கடலெண்ணெய் விட்டுருக்கேன். இப்போ இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். தேங்காய் எண்ணெய் சேர்த்தோம்னா நல்லாயிருக்கும் ஃப்ளேவர். இப்போ இதோட ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தேங்காய் எண்ணெய் ஃப்ளேவர் பிடிக்காதுன்னா விட்டுருங்க. ஆனால் எப்பயுமே தேங்காய் எண்ணெய், கடலெண்ணெய், நெய் இது மூணும் சேர்த்திங்கன்னா உங்கள் பிரியாணி வந்து நல்ல ஃப்ளேவராக இருக்கும். இப்போ வந்து எண்ணெய் சூடாகட்டும். இப்போ பட்டை கிராம்பு எல்லாமே நல்லா பொரிஞ்சிருச்சு. இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா இலை சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாம். இதோட மூணு பச்சை மிளகா லைட்டாக கீறிட்டு சேர்த்துக்கோங்க. ரொம்ப ஃபுல்லாக வந்து கட் பண்ணிட வேணாம். இப்போ பாருங்கள், புதினாவும் கொத்தமல்லியும் ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இந்த மாதிரி எண்ணெயிலே போட்டோம்னா இலை வந்து நல்லா சுருங்கி வதங்கிரும். எல்லாத்தையும் வதக்கிட்டு நீங்கள் கொத்தமல்லி புதினா போடையில இலை வந்து அப்படியே இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா மீடியம் சைஸாக ஒரு பெரிய வெங்காயம் நீளமாக நறுக்குனா சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா கோல்டன் கலரில் வரட்டும். வெங்காயம் வதங்குறதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் வந்து நல்லா ஓரளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ பொடியெல்லாம் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், மிளகா பச்சை மிளகாவும் சேர்த்துருக்கோம். முட்டை வறுத்து எடுக்கையிலையும் கொஞ்சம் மிளகாத்தூள் வந்து நம்ம சேர்த்துருக்கோம். அதனால கொஞ்சம் கவனமாக பார்த்து சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ரொம்ப காரமாக போயிடும். அரை டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், மிளகாத்தூளை விட தனியாத்தூள் வந்து கம்மியாக எடுத்துக்கோங்க. கால் டேபிள் ஸ்பூன் பிரியாணி மசாலா சேர்த்துக்கலாம். இது வந்து எண்ணெயில் வதக்கி விட்டுக்கலாம். அடுப்பு வந்து மீடியமாக வச்சுக்கோங்க. ரொம்ப வதக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி எண்ணெயில் வதக்கும் போது நல்ல ஒரு கலர் கொடுக்கும். நான் வந்து மஞ்சத்தூள் யூஸ் பண்ணலை. மஞ்சத்தூள் யூஸ் பண்ணோம்னா அந்த பிரியாணியோட ஃப்ளேவர், அதாவது அந்த அரிசி ஜீரக சம்பா அரிசி தான் நான் யூஸ் பண்ணுறேன். அந்த ஃப்ளேவர் வந்து போயிருங்கிறதுனால நான் மஞ்சத்தூள் யூஸ் பண்ணலை. மஞ்சத்தூள் யூஸ் பண்ணாமல் தான் பிரியாணி செய்கிறேன். இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வதக்குனதை சேர்த்துக்கலாம். பிரியாணி மசாலா இருந்ததுனால நான் சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட பிரியாணி மசாலா இல்லை அப்படின்னா நீங்கள் அதுக்கு பதிலாக கரம் மசாலா மட்டும் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா பட்டை கிராம்பு ஏலக்காய் மூணும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து மிக்சியில் போட்டு பொடி பண்ணிவிட்டு அது வந்து ஒரு கால் டீஸ்பூன் போல் சேர்த்துக்கோங்க. அது நல்லா அதுவும் வேறு டேஸ்ட்டில் இருக்கும். அதாவது முஸ்லீம் பிரியாணி மாதிரி சூப்பராக இருக்கும். அதுவும் அடி பிடிக்காமல் நல்லா எல்லாத்தையுமே வதக்கியாச்சு. இப்போ பாருங்கள், எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் மீடியம் சைஸாக ரெண்டு தக்காளி, ஒரு நாலு முந்திரி பருப்பு சேர்த்து நல்லா மிக்சியில் போட்டு அடித்து வச்சுருக்கேன். இதை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி மிக்சியில் போட்டு தக்காளி அடித்து போடும்போது உங்களுக்கு பிரியாணி வந்து கொஞ்சம் நல்லா ஸ்மூத்தாக ப்ளைனாக இருக்கும். பசங்க சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இப்போ இதுவும் நல்லா வதங்கணும். எண்ணெய் தெளிஞ்சு வரட்டும்.
தக்காளி இப்போ தக்காளி நல்லா வதங்கிருச்சு, எண்ணெய் பிரிய ஆரம்பிக்குது. இந்த ஸ்டேஜில் தயிர் சேர்த்துக்கலாம். அரை டம்ளருக்கு தயிர் சேர்க்குறேன். நான் வந்து இந்த டம்ளரில் ரெண்டு டம்ளருக்கு அரிசி எடுத்திருக்கேன். ஒரு டம்ளருக்கு கால் டம்ளர் வந்து தயிர் கணக்கு கரெக்டாக இருக்கும். அதனால அரை டம்ளர் எடுத்திருக்கேன் நான். இப்போ இதுவும் வதங்கி எண்ணெய் விட்டு வரட்டும். இப்போ பாருங்கள், நம்ம ஊற்றின தயிர் வந்து நல்லா வெந்து எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு வந்து மசாலா நல்லா வதக்கணும். எண்ணெய் பிரிக்கிற மாதிரி வதக்குனிங்கன்னா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா ஜீரக சம்பா அரிசி ரெண்டு டம்ளருக்கு எடுத்து இருபது நிமிஷமாக நல்லா ஊற வச்சு வச்சுருக்கேன். தண்ணி பார்த்தீங்கன்னா ரெண்டு டம்ளருக்கு நான் நாலு டம்ளர் தண்ணி வைக்கிறேன். ஏன்னா நான் வந்து தம்மில் போடுறதுனால நாலு டம்ளர் வச்சுருக்கேன். இல்லைன்னா நீங்கள் வந்து மூணு டம்ளர் தண்ணி வச்சா போதும். அதாவது குக்கரில் வைக்கிறதா இருந்தால் மூணு டம்ளர் தண்ணி ஊற்றி ரெண்டு விசில் வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். நான் வந்து தம்மில் போடுறதுனால ரெண்டு டம்ளருக்கு நாலு டம்ளர் தண்ணி எடுத்திருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு கால் டம்ளர் அளவுக்கு மட்டும் தேங்காய் பால் எடுத்திருக்கேன். ரொம்ப வந்து தேங்காய் பால் ஊற்றுனீங்கன்னா திகட்டுற மாதிரி இருக்கும். அதனால் தேங்காய் பால் வந்து கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நான் அரிசி ஊற வச்ச தண்ணி தான் சேர்க்குறேன். இந்த டம்ளரில் தான் அரிசி எடுத்திருக்கேன். இப்போ அதே டம்ளரில் நாலு டம்ளருக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தேங்காய் பாலோட சேர்த்து நாலு டம்ளர் தண்ணி, மூணு, இப்போ நாலு நாலு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ தண்ணி வந்து நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம அரிசியை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம கல் உப்பு சேர்த்துக்கலாம். எப்பயுமே கல் உப்பு சேர்த்துக்கோங்க, அதுதான் சுவை வந்து நல்லா அதிகப்படுத்தும். பத்தலைன்னா நீங்கள் வந்து நைஸ் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிக்குது. அரிசியை சேர்த்துக்கலாம். கண்டிப்பாக இருபது நிமிஷம் ஊறணும். ஊறினா தான் அரிசி வந்து உங்களுக்கு நல்லா சாஃப்டாக வரும். இல்லைன்னா வித விதையாக இருக்கும். இப்போ நல்லா கொதிச்சு நல்லா கொஞ்சம் வத்தட்டும். நீங்கள் வந்து பிரியாணி அரிசி, அதாவது பாஸ்மதி அரிசி தான் யூஸ் பண்ணுவீங்க அப்படின்னா இதே மாதிரியே தான் பண்ணணும். ரெண்டு டம்ளருக்கு நாலு டம்ளர் தண்ணி வச்சுக்கோங்க. இருபது நிமிஷம் ஊற வச்சுக்கோங்க. உப்பு கம்மியாக இருக்குது, உப்பு சேர்த்துக்கலாம். அரிசி சேர்த்ததுக்கப்புறம் எப்பயுமே நீங்கள் போட்டு இப்படி வந்து கிளறக்கூடாது, இந்த மாதிரி தான் கிளறணும். அப்போ தான் அரிசி வந்து உடையாது. அடியில் வந்து உங்களுக்கு அடி பிடிச்சிருந்தாலும் நல்லா எல்லாமே எடுத்துக்கிட்டு வந்துடும். இல்லைன்னா இந்த சைடு வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து கிளறி விடணும். இந்த ஓரம்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா அரிசி வந்து அடியில் போய் தங்கிக்கிறோம். இந்த மாதிரி எல்லா சைடும் எடுத்து எடுத்து விடணும். இப்போ பாருங்கள், தண்ணி வந்து கொஞ்சம் நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இன்னுமே நல்லா வற்றணும். இப்போ பாருங்கள், சாதமும் அரிசியும் ஒன்று சொன்னாப்புல வந்துருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் புளிப்பு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. புளிப்பு வந்து பத்தாத மாதிரி தெரிஞ்சிச்சு அப்படின்னா ஒரு அரை மூடி வந்து எலுமிச்சம்பழம் வந்து புளிஞ்சு விட்டுக்கலாம். எனக்கு வந்து புளிப்பு கரெக்டாக இருக்குது, அதனால நான் வந்து எலுமிச்சம்பழம் வந்து புளியலை.
இப்போ இது இன்னும் ஒரு செகண்ட் வந்து கொஞ்சம் வத்தட்டும். இன்னும் கொஞ்சம் தண்ணி வத்திருச்சுன்னா நம்ம தம் போட்டுடலாம். இப்போ பாருங்கள், அரிசி வந்து நல்லா தெரிய ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நல்லா கிளறி விட்டுட்டு முட்டை வந்து வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து மேலாப்பில் சேர்த்துக்கோங்க. அடுப்பு வந்து நான் மீடியமாக தான் வச்சுருக்கேன். ரொம்ப ஹையில் இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து அடி பிடிக்கும். இப்போ வந்து முட்டையை சேர்த்தாச்சு. இப்போ தோசைக்கல் வந்து எடுத்து வச்சுருக்கேன். தோசைக்கல் வந்து ஏற்கனவே நல்லா காய விட்டு தான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து அடுப்பு நல்லா குறைச்சி வச்சுருக்கேன். இப்போ இந்த குக்கர் வந்து இது மேலே வச்சிடலாம். மீடியத்திலே வச்சுக்கோங்க. வச்சுட்டு விருப்பப்பட்டால் நீங்கள் இதுக்கு மேலே வந்து நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துட்டு மூடி வச்சிடலாம். இப்போ இந்த மாதிரி ஒரு தட்டு வச்சு மூடி வச்சுக்கோங்க. தட்டு வந்து கரெக்டாக கிச்சன் இருக்கணும், கேப்பெல்லாம் இல்லாமல். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து நல்லா கொதிக்க வச்சு வச்சுருக்கேன். இந்த தண்ணியோ தண்ணியோடு அப்படியே தூக்கி மேலே வச்சிடலாம். இப்போ வந்து அடுப்பு நல்லா குறைச்சிருக்கு. இருபது நிமிஷம் நல்லா அப்படியே தம் ஆகட்டும். இப்போ பாருங்கள், பிரியாணி கிரேவி வந்து விசில் விட்டுட்டு நல்லா ஸ்டீம் போயிடுச்சு. ஸ்டீம்லாம் போனதுக்கப்புறம் தான் இப்போ திறக்கிறேன். பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். ரொம்பவும் தண்ணியாக இல்லை, ரொம்பவும் கெட்டியாக இல்லை. நல்லா பிரியாணிக்கு வந்து ஊற்றி சாப்பிட்ற மாதிரி நல்லா அருமையாக வந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்தால் தான் உங்களுக்கு மசாலா வந்து நல்லா வெந்திருக்குன்னு அர்த்தம். அப்போ தான் நல்லாயிருக்கும். இதுவே நீங்கள் கடையில் பண்ணுறதா இருந்தால் ஏற்கனவே சொன்ன மாதிரி எப்படி உங்களுக்கு கால் மணி நேரமாவது ஆகும். கால் மணி நேரம் வந்து நீங்கள் நல்லா சிம்மில் விட்டு நல்லா அடி பிடிக்காமல் கிளறி கிளறி விட்டு இது பண்ணணும். இப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். அதே மாதிரி பிரியாணியும் இருபது நிமிஷம் தம்மில் போட்டு அமர்த்தி வச்சுருக்கேன். ஒரு பத்து நிமிஷம் ஆகட்டும். அதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். தம் வந்து அமர்த்திட்டேன். தம் போட்டது இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், அருமையாக வந்துருச்சு. இப்போ இது வந்து நல்லா கீழே இருந்து மேலே வரைக்கும் எடுத்து விட்டுறலாம். மேலாப்பில் லைட்டாக தண்ணி நிற்க தான் செய்யும். ஏன்னா நம்ம மூடி வச்சுருக்கிறதுனால அந்த ஆவி வந்து படும். ஆவி தண்ணி தான் அந்த மாதிரி இருக்கும். அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது வந்து ஆறிடுச்சுன்னா நல்லா சூப்பராக வந்துடும். இப்போ பாருங்கள், நல்லா அருமையாக வந்துருச்சு. நல்லா கமகமன்னு வாசனையாக இருக்குது. நல்லா கமகமன்னு ஒரு முட்டை பிரியாணி ரெடி பண்ணியாச்சு. அதுக்கு சூப்பரான பிளெயின் கிரேவி வெங்காய பச்சடி ரெடி ஆயிடுச்சு. ஸோ இந்த லஞ்ச் மெனு இதே மாதிரியே நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள்.